முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, இத்தனை நாட்கள் அப்ப ஓட்டு போட்டது எல்லாமே வேஸ்டா? என்ன மக்களே இந்த மாதிரி சம்பவத்தை பண்றாங்க? நான் யோசிச்சேன் ப்ரோ, என்னடா இது, இந்த மிட் வீக் எவிக்ஷனை பத்தி இன்னும் எந்த ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டேங்காங்க. யாரை தூக்க போறாங்க, எவரை தூக்க போறாங்க, எப்படி தூக்க போறாங்க, என்ன கதைன்னு யோசிச்சா வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இந்த சம்பவத்தை கேட்டு நீங்களா ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. சாரி கைஸ், வீட்டுக்குள்ள மொத்தம் 4 ஃபைனலிஸ்ட் இருக்காங்க. இப்ப நான் சொல்லி முடிக்கும் போது கண்டிப்பா யாரா ஒருத்தருக்கு வந்து நெஞ்சு வலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது யாரா ஒருத்தருக்கான ஃபேண்டமுக்கு, சாரி கைஸ், யாரா ஒருத்தருக்கான ஃபேண்டமுக்கு வந்து நெஞ்சு வலி வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல ப்ரோ, மிட் வீக் எவிக்ஷன் எப்போ வைப்பாங்க, இன்னைக்கு வைப்பாங்களா நாளைக்கு வைப்பாங்களா, வச்சா யாரை ப்ரோ தூக்குவாங்க, என்ன கதை ப்ரோ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அதை பத்தி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஓட் லிஸ்ட்டை பத்தி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது இது மிகப்பெரிய அன்ஃபேரா நான் பாக்குறேன். ஏன்னா மிட் வீக் எவிக்ஷன் வச்சா கண்டிப்பா ஓட்டின் அடிப்படையில் தானே ஒருத்தர் வெளியே தூக்கணும். ஆனா இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா வேற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க. என்ன அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு கொஞ்சம் கமெண்ட் போட ரெடியா இருந்துக்கோங்க. என்ன அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன் யாரை தூக்க போறாங்கன்னா யாரையுமே தூக்க போறது இல்ல. என்ன ப்ரோ சொல்றேன், யாரையும் தூக்க போறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா யாரையும் தூக்க போறது இல்ல ப்ரோ. நான் தான் முன்னாடியே சொன்னேன், 4 பேர் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி மிட் வீக் எவிக்ஷன் வைப்பாங்க? வைக்க வாய்ப்பே கிடையாது, வைக்க மாட்டாங்க, வேணா பாருங்கன்னு. அதே மாதிரி மிட் வீக் எவிக்ஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் எதுக்கு ப்ரோ இப்போ ஒரு மாதிரி பில்டப் கொடுத்து வச்சிருக்கேன் நீங்க கேட்பீங்க. என்னன்னா காலில இருந்து நான் ஒரு 2-3 இடத்துல கவனிச்சேன். 2-3 இடத்துல ஒரு மாதிரி Divya எவிக்ஷன், Divya எவிக்ஷன், திவ்யாவை தூக்கிட்டாங்க, மிட் வீக் எவிக்ஷன்ல திவ்யாவை தூக்க போறாங்க, அவ்வளவுதான், Divya விட்டு Divya காலி, Divyaக்கு எதிராக சேனல் வந்து சதி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. ஏடா சதி பண்ணுவாங்கடா, சேனல் வந்து சதி பண்ணுவாங்க, ஆனா அதுக்குன்னு இவ்வளவு பெருசாலாம் பண்ண மாட்டாங்க. மிட் வீக் எவிக்ஷன் சொல்லி யாரையா தூக்க போறாங்கன்னா மேபி பாட்டம்ல இருக்க 2 பேர்ல ரொம்ப ஓட்டுகள் கம்மியா இருக்க நபரை விட்டுட்டு அதுக்கு மேல இருக்க நபரை வேணா தூக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி வேணா சதி பண்ணுவாங்களே தவிர ஒரேடியா டாப்ல இருக்க நபரை மிட் வீக் எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க. எப்படி டாப்ல இருக்க நபரை மிட் வீக் எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க. காலில இருந்து கண்டமேனி உருட்டி வச்சிருக்காங்க. இதை வேற பல பேர் பார்த்துட்டு ப்ரோ மிட் வீக் எவிக்ஷன்ல ஏதோ Divyaவை தூக்க போறாங்களா ப்ரோ, என்ன கதை ப்ரோ, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. மிட் வீக் எவிக்ஷனும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி விட்டாங்க. டைரக்டா இனி ஃபினாலே மட்டும்தான். இனி எவிக்ஷன் எங்க இருக்கும் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை இந்த எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்கல்ல, வீட்டுக்குள்ள கொஞ்சம் அது இதுன்னு பண்ணி ஒரு 2-3 பேர் அப்படி ஒரு 2 பேர் அப்படியே கழட்டி விடுவாங்கல்ல, அந்த சம்பவம் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்னைக்கும் கிடையாது, நாளைக்கும் கிடையாது, சனிக்கிழமையும் கிடையாது கைஸ். ஆக்சுவலா சனிக்கிழமை தான் லைவ் முடியுது, அப்படித்தானே? இப்பதான் நான் ரிட்டர்ன் சீசன் 8 போய் பார்த்தேன் ப்ரோ. அதுல பார்த்தா தான் தெரியுது சனிக்கிழமை தான் வணக்கத்தை போட்டு லைவை முடிச்சு வைக்கிறாங்க. அப்ப நாளைக்கும் கண்டிப்பா ஃபுல்லா லைவ் இருக்கும், நாளைக்கு நைட்டும் லைவ் இருக்கும். இவங்க அப்ப எப்ப வெளியே போவாங்க, என்ன கதை எனக்கு இதான் தெரியல கைஸ், ஏதோ குழப்புத. அப்ப இவங்க சனிக்கிழமை தான் வெளியே போவாங்களா? ஆக்சுவலா சீசன் 8 பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை தான் வெளியே போயிருக்காங்க. சனிக்கிழமை தான் ஒரு ஏவியை போட்டு எல்லாரையும் அள வச்சு வெளியே அனுப்பியிருக்காங்க. அப்புறம் நம்ம ஆட்கள் எல்லாம் சேர்ந்து வணக்கத்தை போட்டு மொத்தமா லைவை முடிச்சு வச்சிருந்திருக்காங்க. இந்த சீசன் எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல, சரி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி ஓகே, அடுத்ததான் அபிஷியல் ஓட் லிஸ்ட்டை பத்தி பாத்திரலாமா? அபிஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பெருசா சேஞ்சஸ்லாம் இல்ல ப்ரோ, அது கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அது பெருசா சேஞ்ச் ஆகாது ப்ரோ. ஏன்னா இந்த வாரம் இவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா இடம் இருக்காது. இந்த வாரம் வெளியே உள்ளவங்க தான் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. வெளியே உள்ளவங்க தான் பயங்கரமா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஓட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சில பேர்லாம் ரொம்ப நியூட்ரலா இருக்க மாதிரி எது யாருக்குமே ஓட்டு கேட்காம ஒரு மாதிரி அமைதியா சுத்திட்டு இருந்திருப்பாங்க. அமைதியா பிக் பாஸ்க்கான அப்டேட் மட்டும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. சடனா பார்த்து அவங்க எல்லாம் இப்ப இறங்கி களத்துல இறங்கி ஓட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும். அது மூலமா ஓட்டு வந்தா மட்டும் தான் உண்டு. மற்றபடி வீட்டுக்குள்ள அவங்க ஒரு பர்ஃபார்ம் பண்ணி வீட்டுக்குள்ள ஒரு மாஸ்க் காட்டி வீட்டுக்குள்ள ஒரு சம்பவத்தை பண்ணி அது மூலமா ஓட்டுகள் வர வாய்ப்பே இல்லை. அதனால ஓட்டுகள் அப்படிங்கிறது பெருசா சேஞ்சே ஆகல, எந்த ஒரு சேஞ்சஸ் இல்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்கு. நான் காலையில என்ன சொல்லணும் சேம் அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கு. ஸோ இந்த ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல யார் இருக்காங்கன்னா Divya அவர்கள் தான் இருக்காங்க. ஸோ திவ்யாக்கான ஓட்டுகளை எனக்கு தெரிஞ்சு சபரியால நெருங்க முடியாது. ஏன்னா இன்னும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்கு. இன்னும் ஒரு நாள், இந்த ஒரு நாளை மட்டும் தாங்கி பிடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த டைரக்டா Divya வந்து அந்த கப்பை தான் தாங்கி பிடிப்பாங்க. அந்த வகையில திவ்யாக்கான சப்போர்ட்டர்ஸும் விடுற மாதிரி தெரியல ப்ரோ. வளைச்சு வளைச்சு குத்துறாங்க, வளைச்சு வளைச்சு குத்துறாங்க. இப்ப கடைசியா கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இன்னைக்கா நேத்து நினைக்கிறேன். அதுல வந்து நான் ரேண்டமா கேட்டிருந்தேன், மக்கள் மத்தியில சப்போர்ட் கம்மியா இருந்த மாதிரி இருக்கு, என்ன கதை ப்ரோன்னு சொல்லிட்டு. கமெண்ட் செக்ஷன் பார்க்கணுமா, பறக்க விட்டாங்க, பறக்க விட்டாங்க ப்ரோ. Divya தான் ப்ரோ, Divya தான் Divya. அது புதுசா ஒரு பேர் வச்சிரு, புதுசா இப்ப ஒரு பேர் வேற வச்சிருக்காங்க, Divya பயலுவே அப்பத்தா பயலுவேன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஸ்பேம் அடிக்கிறாங்க கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா. ஸோ அந்த அளவுக்கு திவ்யாக்கான சப்போர்ட் அப்படிங்கிறது எகிர்பே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது ப்ரோ. சபரியை வந்து நான் சொன்ன மாதிரி தான் இந்த ரெண்டாவது இடத்துக்கு புஷ் பண்றாங்க, அவ்வளவுதான். முடிஞ்ச அளவுக்கு அவனை புஷ் பண்ணி ரெண்டாவது இடத்துக்கு கூட்டு போய் இந்த ஸ்டேஜ்ல நிப்பாட்டுவாங்க. ஏன்னா அவன் சேனல் ப்ராடக்ட், ஸோ அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்ல, அதனால இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கூட்டு போவாங்க. அந்த கப்பு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது ப்ரோ, வாய்ப்பே கிடையாது ப்ரோ. யோசித்து பாருங்களேன், மக்களே காரி துப்பிடுவாங்க ப்ரோ. அவன் என்ன பண்ணான்னு சொல்லி இப்போ அவனுக்கு கப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு மக்களே காரி துப்பிடுவாங்க. ஏன்னா இத்தனை நாள் எதுவும் பண்ணாம வெறுமனைக்கு அந்த டிடிஎஃப்ல மட்டும்தான் இறங்கி ஏதோ ஒன்று பண்ணா அதுக்கு கப்பான்னு சொல்லிட்டு மக்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில கண்டிப்பா மாறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. முதல் இடத்துல Divya இருக்காங்க, இரண்டாவது இடத்துல சபரி. சேனல் நினைச்ச மாதிரியே சபரி வந்து ரெண்டாவது இடத்துக்கு புஷ் பண்ணிட்டாங்க. மூணாவது இடத்துல விக்ரம் இருக்காப்புல, நாலாவது இடத்துல அரோரா இருக்காங்க. ஸோ அரோராக்கான ஓட்டுகள் நல்லாவே டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆக்சுவலா அரோராக்கு இப்ப ரெண்டு வகையான ஹேட் வந்திருக்கு ப்ரோ. ஒன்னு, திங்கக்கிழமை ஒரு சம்பவம் நடந்துச்சுல, திங்கக்கிழமை வந்து அரோராக்கு மட்டும்தான் ஓட்டுகள் விழுந்துச்சு, மற்றபடி வேற யாருக்குமே ஓட்டுகள் விழல. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஒரு இதுலயுமே மக்கள் கடுப்பாயிட்டாங்க. என்ன அரோராக்கு மட்டும் ஓட்டு விழுது, அப்ப மற்றபடி வேற யாருக்குமே ஓட்டு விழலைன்னா நீங்க என்ன பண்றீங்க, அரோராக்கு டைட்டில் கொடுக்க ட்ரை பண்றீங்களா, அரோராக்கு வந்து இன்டைரக்டா சப்போர்ட் பண்றீங்களான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சேனல் மேல கடுப்பானது மட்டும் இல்லாம ஓட்டு போடுறதுன்னு நிப்பாட்டிட்டாங்க. பல பேர் அரோராக்கு ஓட்டு போடுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அரோராக்கான ஓட்டுகள் அங்க டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது, வீட்டுக்குள்ள துஷார் வந்ததுல இருந்து நம்ம அரோரா பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டெபிளாவே இல்லை.
ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்காங்க. அது என்ன கதைன்னு தெரியல. ஃபுல்லா துஷார்கிட்ட ஏதாவது பேசுறது, துஷார்கிட்ட ஒரு மாதிரி அது தெரியல கைஸ். அது ஒரு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த லெட்டர் கொடுத்த டைம்ல இருந்து நானும் கவனிச்சிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா போயிட்டு இருக்கு. அது மாதிரி துஷாருமே நல்லா கோஆபரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. துஷாருமே வேற எங்கேயுமே போல, ஃபுல்லா அரோரா தான், அங்கேயே லாக் ஆயிட்டாப்ல. ஸோ அதுவுமே மக்களுக்கு வெறுப்புகளை கொடுத்து கொஞ்ச நேரம் கியூட்டா பார்ப்பாங்க ப்ரோ. சம்டைம்ஸ் ஓகே நீங்க பண்றது கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஓகே ஓகேன்னு கடந்து போவாங்க. அதுக்குன்னு 24 மணி நேரமும் அதை பார்த்துட்டே இருக்க மாட்டாங்கல்ல. 24 மணி நேரமும் நீ வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரு மாதிரி அந்த லவ் கண்டென்ட்டே கொடுக்குற அரோரா கிட்ட துஷார்கிட்ட மட்டுமே உட்காந்து பேசிட்டே இருக்க அப்படின்னா அது மக்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா விரட்டி அடிச்சிருவாங்க. அதுதான் இப்ப நடந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அரோரா அவள் தான் கைஸ். அரோரா ஃபர்ஸ்ட் ஆளா வெளியே தூக்கிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 4 பேர்ல முதல் ஆளா வெளியே போக போறது அரோரா தான். அடுத்த விக்ரம தூக்கிடுவாங்க. ஸோ விக்ரம தூக்கும் போது கண்டிப்பா விக்ரம்க்கு லைட்டா வருத்தம் இருக்கும், கண்டிப்பா வருத்தம் இருக்கும். என்னதான் விக்ரம் வந்து திவ்யா கிட்ட நல்லபடியா பேசினாலும் அவர் மனசுக்குள்ள திவ்யா மேல கொஞ்சம் கடுப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஓகேவா? அதனால எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அந்த மனுஷன் எவிட்டாய் வெளியே போகும்போது பாப்பாரு, எம்மா திவ்யா என்னம்மா நீ இங்க நிக்கிற, அப்ப நீதான் வின்னரான்னு சொல்லிட்டு யோசிப்பாப்ல. எனக்கு ஒரே ஒரு ஆசை ப்ரோ, ஒரு ஆசை. நான் எந்த சீசன் இப்படிலாம் யோசிக்க மாட்டேன். பட் இந்த சீசன் ஒன்று யோசிக்கிறேன். அந்த ஸ்கேம்ட்ரா இருக்கு தெரியுமா, அந்த ஸ்கேம்ட்ரா மூஞ்சி முன்னாடி திவ்யா அந்த கப்பை தூக்கணும் ப்ரோ. இது எனக்கு ஆசை ப்ரோ, இது எனக்கு ஆசை. என்னமோ தெரில, ஸ்கேம்ட்ரா மூஞ்சி முன்னாடி திவ்யா அந்த கப்பை தூக்கணும் ப்ரோ. கப்பை தூக்கிட்டு கெத்தா அங்க நிக்கணும். அங்க கெட்டி பிடிக்க சாண்ட்ரா வரும் தெரியுமா, அங்க தட்டி விட்டணும். துறப்பா தள்ளி நில்லு தள்ளி நில்லு தள்ளி நில்லுன்னு சொல்லி தட்டி விட்டணும். மாஸ் மூவ்மெண்டா இருக்கும் ப்ரோ. எனக்கு என்னமோ என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலையில கூட திவ்யா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, எனக்கு இன்னைக்கு ஒரு கனவு வந்துச்சு, அதுல நான் கப்பு தூக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. பொங்கல் கனவு பழிக்கோன்னு வேற சபரி சொல்லிட்டு இருந்தாப்ல. சபரியே சொல்லிட்டாப்ல. அப்புறம் என்ன கைஸ், ஓட்டுகளை பார்த்து போடுங்க. இப்போ நீங்க ஒரு உருட்டு விட்டுனீங்களே, கானா வினோத்தே சொல்லிட்டாப்ல சபரி தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு சபரிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டீங்களா? அதே மாதிரி நான் சொல்றேன், சபரியே சொல்லிட்டாருப்பா திவ்யா கனவு கண்டிருக்காருன்னா திவ்யா கனவு பழிச்சுருன்னு சொல்லிட்டு. அப்ப சபரி சொல்லியிருக்காருன்னா சபரிக்கான ஃபேன்ஸ் திவ்யாக்கு ஓட்டு போடுங்க. கரெக்டா இருக்கா, நல்லா இருக்கா, சிங்க் செம்மையா இருக்கா, பார்த்து பண்ணி விடுங்க கைஸ். மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு சம்பவம் பண்ணுவான்னு தோணுது ப்ரோ. அந்த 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 ஃபினாலே ஸ்டேஜில் அந்த கப்பை தூக்கிட்டு ஒரு மாஸ் காட்டணும் ப்ரோ. மூஞ்ச பார்க்கணும் ப்ரோ. இந்த ஸ்கேம்ட்ராக்கான மூஞ்ச பார்க்கணும் ப்ரோ. எந்த அளவுக்கு எச்ச வேலைகளை வீட்டுக்குள்ள பார்த்துட்டு அதை எப்படி சிரிச்சிட்டு இருக்கு பாருங்களேன். சத்தியமா சொல்றேன் ப்ரோ, என்னால ஏத்துக்கவே முடியல ப்ரோ, ஏத்துக்கவே முடியல. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரால ஏத்துக்க முடியல. ஒரு மாதிரி தான் எல்லாரும் பழகி, ஒரு மாதிரி தள்ளி வச்சுதான் எல்லாரும் பழகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஸ்கேம்ட்ரா சீன் போடு தெரியுமா, அதுதான் ஒரு மாதிரி வெறுப்புகளை ஏத்துது, வெறுப்புகளை ஏத்துது. பாப்போம் இது எங்க போய் நிற்குங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், பார்ப்போம். அவ்வளவுதானே, நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு இன்னொரு நாள், அவ்வளவுதானே பார்க்க போறோம். அதுக்கப்புறம் எங்க பார்க்க போறோம்? ஆனா அது அநியாய நாடகம் ப்ரோ. அது எல்லா தப்புகளையும் பண்ணிட்டு அதை மறைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி சிரிச்சுட்டே சுத்துது, ஒரே சிரிப்பு தான் அப்படின்னு. அதுதான் கொஞ்சம் காண்டாகுது, வேற ஒண்ணும் இல்லை. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறதான் ரொம்பவே வெறுப்புகளை ஏத்துது. சரி ஓகே பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம் கைஸ். சொன்ன மாதிரி தான் நான் கொஞ்சம் வெளியே கிளம்புற ஃபேமிலியோட. நாளைக்கு பார்க்கலாம் guys. Okay bye guys, bye bye bye. ஓட்டுகளை போட்டுருங்க மறக்காம. Bye guys.